ஹாய். ஸோ இன்றைக்கி நான் ஒரு விஷயம் உங்களோட சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், என் லைஃப்பில் நடந்த ஒரு ப்ராப்ளம்னு சொல்லிட்டு. அதில் வந்துட்டு நான் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் சிவன் வந்து எனக்கு என்ன உணர்த்தினார் அப்படின்றது மாதிரி நான் போட்டிருந்தேன். அது கீழே ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், இந்த மாதிரி சூழ்நிலையை வச்சுட்டு உடனே மதம் மாற்றுறதுக்கு வந்துடுவாங்க அப்படின்றத சொல்லியிருந்தார். ஸோ எனக்கு சிவன் தான் பிடிக்குன்றதெல்லாம் இல்லை, எனக்கு இயேசுவும் பிடிக்கும், அல்லாவும் பிடிக்கும், எல்லாருமே பிடிக்கும். எல்லாமே அவங்கவுங்க நம்பிக்கை தானே, ஓகேவா? நான் சிவன்னு சொல்கிறதுனால உடனே உங்க எல்லாத்தையும் சிவனை கும்பிட்டதுனால தான் இப்படின்றதுலாம் இல்லை, எல்லாமே நம்ம நம்பிக்கையை பொறுத்தது. அதே மாதிரி இன்னொருத்தரும் ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தார். என்னன்னு கேட்டிங்கன்னா, இயற்கை தான் எல்லாமே, நம்ம மனசு நம்ம நம்பிக்கை தான் எல்லாத்துக்கும். கண்டிப்பாக அது உண்மை தான், ஓகேங்களா? ஆனால் அந்த நம்பிக்கைக்கு நான் ஒரு உருவம், அதாவது பொதுவாக நம்ம எல்லாருமே ஹிந்துஸில் கொடுத்து வச்சுருக்காங்க இல்லையா ஒரு உருவம், அதை நான் எடுத்துக்கிறேன். எனக்கு அதில் ஒரு நம்பிக்கை இருக்குது, அதனால நான் சிவன்னு சொல்கிறேனே தவிர மற்றபடி எனக்கு இந்த மதம் தான் பெஸ்ட்டு, இந்த மதம் எல்லாமே சேர்ந்தது தான், எல்லாமே வந்து அவங்கவுங்க நம்பிக்கையை பொறுத்தது, ஓகேவா? எனக்கு சிவன் பிடிச்சிருக்கு, அதனால நான் அதை சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ இதுக்காக நான் மதம் மாற்றணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. Om Shivaya Namah. நன்றி.